இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, நவசக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய வார இதழின் ஆசிரியர் யார் அப்படின்றதான் நெட் தேர்வில் கேட்கப்பட்ட வினா. அதற்கான தெரிவுகளை நம்ம முதல்ல பார்ப்போம். Option A Thiruvika, option B Bharathiyar, option C ப ஜீவானந்தம், ஆப்ஷன் டி சோ முருகப்பா. அஹ் நவசக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய வார இதழினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு தான் கேட்கப்பட்ட வினா. இதற்கான நம்ம பதிலை நம்ம பார்ப்போம். அஹ் சான்றாதாரங்களையும் நம்ம பார்ப்போம். நவசக்தி அப்படின்ற இதழ் குறித்து விக்கிபீடியாவில் நம்ம தேடும்போது அஹ் அதனுடைய ஆசிரியருடைய பெயரும் இடம்பெறுது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய வரலாறுலுமே நவசக்தியினுடைய ஆசிரியர் வந்து திருவிக்கா அப்படின்றத தெளிவாகவே பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல இந்தியாவுல மாதாந்திரம் வெளிவரக்கூடிய ஒரு தமிழ் சிற்றிதழா இந்த நவசக்தி வந்து வெளிவந்திருக்கு. இதனுடைய ஆசிரியர் யாருன்னா திருவிக்கா. அவரை தான் வந்து திருவி கல்யாண சுந்தரனார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இந்த வினாவிற்கான பதில் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவசக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய வார இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருவிக்கா தான் சரியான பதில். நன்றி.